சிவ தாண்டவ ஸ்தோத்திரம் உருவான வரலாறு உங்களுக்கு தெரியுமா? ராவணனின் கர்வத்தை அடக்க எண்ணிய நாரதர் இலங்கைக்கு சிவபெருமானை அழைத்து வர சொல்லி ராவணனுக்கு அறிவுறுத்தினார். ராவணனுக்கு கர்வம் அதிகம் என்பதால் ஒட்டுமொத்த கைலாய மலையை வேரோடு எடுத்து வர எண்ணி மலையை தூக்கினான். மலையை தூக்க விடாமல் தடுக்க சிவபெருமான் தனது காலில் பெருவிரலால் நிலத்தை அழுத்தினார். சிவபெருமானின் பெருவிரல் சுமையால் நசுக்கப்பட்ட ராவணன் வலியால் துடித்துக் கொண்டே 14 நாட்கள் சிவமந்திரத்தை ஜெபித்து வந்தான். கடைசியாக ஒரு பிரதோஷ தினத்தன்று மாலை வேளையில் சிவபெருமானை மகிழ்விக்க ராவணன் இந்த சிவ தாண்டவ ஸ்தோத்திரத்தை பாடினான். சரியான தாளத்தில் மிகுந்த பக்தியுடன் பிரதோஷ காலத்தில் இந்த பாடலை பாடினான் ராவணன். இந்த சக்தி மிகுந்த மந்திரத்தை கேட்டு சிவபெருமான் புன்முறுவல் புரிந்தார். பார்வதி தேவி ராவணன் மீது பரிதாபம் கொண்டு அவனை விடுவிக்கச் சொல்லி சிவபெருமானிடம் கூறினார். அதனால் சிவபெருமான் ராவணனை விடுவித்து அவனுக்கு பல வரங்கள் கொடுத்து ஆசிகள் வழங்கினார். ராவணன் இயற்றிய சிவதாண்டவ ஸ்தோத்திரம் மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்தோத்திரம். அதை ஓதினாலும் கேட்டாலும் நமது துன்பங்கள் அனைத்தும் விலகி மனம் தெளிவடையும். ஓம் நம சிவாய.